ஓம் சக்தி. எங்களது மூதாதையர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். அன்பு நேயர்களே, உண்மையாகவும் மிகவும் துல்லியமாகவும் இறையருளாலும் சொல்லும் ஜோதிடம் பொய்த்து போகாது. ஒன்று தவறான நேரம் குறிக்கப்பட்டிருக்கலாம், அதனால் பலன்களை சரியான முறையில் சொல்ல முடியாது. அந்த காலத்தில் எனது மூதாதையர்கள் ஆசிரியர் தொழில் செய்து கொண்டும் ஓய்வு நேரத்தில் ஜாதகம் கணிப்பவர்களாகவும் இருந்தார்கள். அப்பொழுது பழைய பஞ்சாங்க முறைப்படியே சொன்னார்கள். பலித்ததால் நிறைய பேர் வீடு தேடி வந்தார்கள். எனது கணவருக்கும் இதில் ஆர்வம் இருந்ததால் ஜாதகம் படித்து பட்டம் பெற்றார். அவர் படித்தறிந்து சொன்னாலும் சொன்னது பலித்தது. ஏனென்றால் அடியேன் அருகில் இருந்து பார்த்து கொண்டிருப்பவள். நல்லது சொன்னாலும் வேறு ஒன்றை சொன்னாலும் அவர் சொல்வது அப்படியே பலித்தது. இத்தொழில் இறையருளை சார்ந்தது. சொல்பவர் தன்னொழுக்கம் மிக்கவராய் இருக்கும் பொழுது இன்னும் சிலாக்கியம். சொல்வது அப்படியே பலித்துவிடும். நேரமும் தேதி எதுவும் தெரியாமல் வந்தாலும் ரூலிங் பிளானட் என்னும் முறையில் கண்டுபிடித்து விடுவார், கண்டுபிடித்து விடலாம். இவற்றை கிருஷ்ணமூர்த்தி பத்ததி மூலம் அவர் அறிந்து கொண்டது. 40 வருடகால அனுபவத்தில் எத்தனையோ பேர்கள் ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறார்கள். அறிந்தவர்களை தவிர வேறு ஒருவர் முகங்களும் இன்று வரை நினைவில் இல்லாத பட்சத்தில் அப்பொழுது புதிதாய் வந்த ஒரு கணவன் மனைவியின் முகம் இன்னும் எனக்கு அப்படியே நினைவில் உள்ளது. ஏனென்றால் அவர்களது பையனின் ஜாதகம் மிகவும் மோசமாய் இருந்ததால் நல்ல முறையில் அதிர்ஷ்டமான ஜாதகமாக கட்டங்களை மாற்றி எழுதி கொடுங்கள், நாங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் நீங்கள் கேட்பதை கொடுக்கிறோம் என்று வற்புறுத்தினார்கள். எனது கணவரோ அவர்களை மிகவும் கடிந்து இனிமேல் இங்கு வராதீர்கள் என்று அனுப்பிவிட்டார். இந்த கலை எப்படிப்பட்டது என்பது அறிந்தவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதுவும் வழி வழியாய் வரும் கலைதான். எனது கணவர் ஜாதகம் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது அந்த காலத்தில் வந்தவர்கள் சென்ற பின்பு ஒரு நாள் எங்கள் 10 வயது பையன், அப்பா இந்த கட்டத்தில் இது இருந்தால் என்னப்பா என்று கேட்க ஆரம்பித்து பிறருக்கு அவன் அப்பா சொல்லும்போது அவருக்கு தெரியாமல் மறைந்திருந்து கேட்க ஆரம்பித்து கற்றுக்கொண்டான். இப்படி வழி வழியாய் இறையருளால் வரும் கலைகளை மிகவும் கேவலமாய் பேசுவதும் ஜாதகம் என்று ஒன்று இல்லவே இல்லை என்று சொல்வதும் மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். வருவதை முன்கூட்டி சொன்னால் எப்படி சமாளிப்பது என்பதையும், சரி இனி ஏற்றம்தான் என்பதையும் ஜாதகரின் மனம் அறிந்து கொண்டு தெளிவு பெறும். சொல்பவர்களும் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இனிமேல் உன் கதை அவ்வளவுதான், வேலைக்கு ஆகாது உன் ஜாதகம் என்று சொல்லி பயமுறுத்துவதை விட கொஞ்சம் கவனமாய் இருங்கள், இறையருளால் வெளிவந்து விடலாம் என்று ஜாதகருக்காக கொஞ்சம் நாமும் வேண்டிக் கொண்டால் இன்னும் நலம். இப்பொழுது எனது கணவர் ஜாதகம் சொல்வதில்லை, அதற்கு உடல்நிலை ஒத்து வரவில்லை. இறைவன் இருப்பதை நம்புகிறோம் அல்லவா? அப்படித்தான் சரியாக ஜாதகம் சொல்வோரையும் உண்மையாய் அருள்வாக்கு சொல்வோரையும் எள்ளி நகையாடாமல் இருந்தால் நல்லதாய் இருக்கும். பிறருக்கு பயன்படும் இந்த அரிய கலைகள் நம்மை விட்டு அகலாமல் இருக்க வேண்டும். இது மூட நம்பிக்கையை வளர்ப்பது அல்ல. இறைவன் நேரடியாய் சொல்ல மாட்டான், பிறர் மூலம் சொல்ல வைப்பான். அப்படிப்பட்டவர்கள்தான் இவர்கள். அன்பு நேயர்களே.